இந்த வீடியோல பேக் பெயின் இருக்கிற, இல்ல ஸ்பைன்ல ப்ராப்ளம் இருக்கு, disc bulge இருக்கு, சர்ஜரி தான் பண்ணணும்ன்ற சுச்சுவேஷன்ல இருக்கிற ஒவ்வொருத்தவங்களுமே இந்த பேஷண்டோட அந்த பேஷண்டோட ஹஸ்பண்டோட ரிவ்யூ பார்த்தீங்கன்னா உடனே இங்க வந்து கம்ப்ளீட்டாவே சரியாகி போயிருவீங்க. இங்க வர்றீங்க வரல, பட் நமக்கு சரியாயிடும்ன்ற ஒரு நம்பிக்கை நமக்கு வந்துருக்கும். அந்த அளவுக்கு வந்து அவங்க பாசிட்டிவான ரிவ்யூஸ் கொடுத்துருக்காங்க. பாருங்க. Thank you. Hi, நான் டாக்டர் ஜெயச்சந்திரன், Sun Hospital Madurai. இந்த வீடியோல நம்ம பார்க்க போற பேஷண்டோட பேரு சித்ரா, வயசு 68, சென்னையில இருந்து வந்திருக்காங்க. பேக் பெயின், நீ பெயின். எதுக்காக சென்னையில இருந்து மதுரைக்கு வரணும்? இதே கொஸ்டின் தான் அவங்களுக்கு இருந்திருக்கு. ரொம்ப சிவியரான பெயின் இருந்திருக்கு. நிறைய ஹாஸ்பிட்டல்ல பார்த்துருக்காங்க. ரொம்ப சிம்பிளா உடனே ஆப்ரேஷன் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆப்ரேஷன் பண்றதுக்கு அவங்களுக்கு உடன்பாடு கிடையாது. அதனால டைரக்டா வந்து நம்மளோட ஹாஸ்பிட்டல் வந்து பார்த்துட்டு நம்மளோட அட்மாஸ்பியர், இங்க எப்படி ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்களா விசாரிச்சுட்டு தான் சென்னையிலேருந்து இங்க வந்து ஸ்டே பண்ணாங்க. 10 நாள்ல கம்ப்ளீட்டாவே நல்லாவே சரியாகி போயிட்டாங்க. நான் இந்த வீடியோல நான் அந்த பேஷண்டோட கண்டிஷன் பத்தியோ இல்ல ப்ராப்ளம் பத்தியோ பெருசா பேச போறது கிடையாது. ஏன்னா அவங்களே ரிவ்யூல ரொம்ப நல்லா சொல்லியிருக்காங்க. நீங்க ரிவ்யூ பாருங்க. பேக் பெயின் இருக்கிற, இல்ல ஸ்பைன்ல ப்ராப்ளம் இருக்கு, disc bulge இருக்கு, சர்ஜரி தான் பண்ணணும்ன்ற மாதிரியான சுச்சுவேஷன்ல இருக்கிற ஒவ்வொருத்தவங்களுமே இந்த பேஷண்டோட அந்த பேஷண்டோட ஹஸ்பண்டோட ரிவ்யூ பார்த்தீங்கன்னா உடனே இங்க வந்து கம்ப்ளீட்டாவே சரியாகி போயிருவீங்க. இங்க வர்றீங்க வரல, பட் நமக்கு சரியாயிடும்ன்ற ஒரு நம்பிக்கை நமக்கு வந்திருக்கும். அந்த அளவுக்கு வந்து அவங்க பாசிட்டிவான ரிவ்யூஸ் கொடுத்துருக்காங்க. பாருங்க. Thank you.
வணக்கம். என்னுடைய பேர் PR Srinivasan, 72 வயசாகுது. பேங்க்கில் டிஜிஎம்மாக இருந்து ரிட்டையர் ஆனேன். என்னுடைய ஒய்ஃப் சித்ரா, 68 வயசாகுது. மெயினாக இவங்களுக்காக தான். இவங்களுக்கு வந்து டயபெட்டிக் பேஷண்ட்டு, ஹார்ட் பேஷண்ட்டு. ரொம்ப நாளாகவே பேக் பெயின், அப்புறம் வந்து நடக்க முடியல, குனிய முடியல, உட்கார முடியல, இதெல்லாம் இருந்தது. நான் திட்டிகிட்டே இருப்பேன், நட, நீ நடந்து பாரு, நட நட நடக்க முடியல, நடந்தால் உட்காந்துருவாங்க 2 நிமிஷத்தில், எங்கேயும் வெளியே கூட்டிகிட்டு போக முடியல, இதெல்லாம் பெரிய சரி என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு அங்கே ஆர்த்தோ கிட்ட போயிட்டு அவர் ஸ்கேன் எல்லாம் எடுக்க சொன்னார். ஆர்த்தோ டாக்டர் எடுத்து பார்த்துட்டு என்னை பார்த்த உடனே அப்படின்னா, ரொம்ப இதுக்கு ஆப்ரேஷன் தான் பண்ணியாகணும், ஒன்றும் செய்ய முடியாது, சீக்கிரம் முடிச்சிடுங்க அப்படின்னா. என்னடா ஏற்கனவே வந்து ஹார்ட் ஆப்ரேஷன் வேறு சீக்கிரம் முடிச்சிருந்தா நல்லா செய்ய முடியாது. அப்புறம் இன்னொரு டாக்டரை கேட்டேன் ஆர்த்தோவை, கொஞ்சம் சீரியஸாக தான் இருக்குது, பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மெடிசன் கொடுத்தாரு. கொஞ்சம் பரவாயில்ல. அப்போ தான் அதை இப்படி பார்க்க ஆரம்பித்தேன் என்னதுன்னு சொல்லிட்டு. இப்போ திடீர்னு சன் ஹாஸ்பிட்டல் வந்தது. இவர் சொன்னார் 10 நாளில் குணப்படுத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு 2-3 வீடியோலாம் பார்த்தேன். அது எப்படி 10 நாளில் குணப்படுத்த முடியும், என்ன செஞ்சால் என்ன மேஜிக்கா அப்படின்னு நினைச்சேன் நான். ஏன்னா மெட்ராஸ்லாம் ஃபிசியோதெரப்பின்னாக்கா ஒரு மேக்ஸிமம் 1 hour 1.5 hours தான் வீட்டுக்கு அனுப்பிச்சுடுவாங்க. அந்த 10 நாளில் நானும் அதே மாதிரி தான் நினச்சேன். இங்கேயும் அனுப்பிச்சிட்டாங்கன்னா எப்படி சரியாகுது அப்படின்னு நினச்சேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணேன், எனக்கு ஒரு பார்த்தேன். என்ன செய்யலாம்னு சொல்லிட்டு என்னுடைய மச்சினன் நானும் ஒரு மாசம் முன்னாடி இங்கே வந்தோம். வந்துட்டு இந்த ஆம்பியன்ஸ் சுற்று வட்டாரம் எப்படி இருக்குது, ஹாஸ்பிட்டலா என்ன, சில பேர் வந்து வீடை வாடகைக்கு எடுத்துட்டு பிளாட்ல வச்சு பண்ணுவாங்க, அந்த மாதிரியா அப்படின்னு வந்து பார்த்தா கொஞ்சம் I was Impress. அதாவது ஒரு ரெகுலர் ஹாஸ்பிட்டலுக்காக கட்டியிருக்காங்க, பேஷண்ட்ஸ் எல்லாம் பார்த்தேன். சரி, இவங்க ரெகுலராக ப்ரொஃபஷனலாக பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் இங்கே டாக்டர் மிஸ்டர் ஜெயச்சந்திரன் அவரையும் பார்த்தேன், கேட்டேன். அப்பதான் சொன்னாரு, எனக்கு ஒன்றும் புரியல, ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் ட்ரீட்மெண்ட் கொடுப்போம் நாங்கள். என்ன அப்படி கூட இருக்கா ட்ரீட்மெண்ட் செய்வாங்களா? பண்ணலாம் சார், விட்டு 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 கொடுப்போம் நாங்கள். இல்லையா? அப்பதான் பரவாயில்ல, is worth visiting. சென்னையிலேயே நீங்கள் வந்து 10 நாள் தங்கி ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்கன்னா பண்ணிட்டு போவோமே, இதில் என்ன இருக்குது? So cost is not a factor. நமக்கு வந்து குணமாகும். சரி சொல்லிட்டு முடிவு பண்ணேன். சரி, டிக்கெட்டெல்லாம் வாங்கிட்டு கரெக்டாக அப்புறம் அது ரூம் புக்கிங்லாம் எல்லாம் கேட்டுனா எல்லாம் ஹெல்ப் பண்ணாங்க. 2ஆம் தேதி நைட் இங்கே வந்துவிட்டேன். 3ஆம் தேதியிலேருந்து இன்னைக்கு 12ஆம் தேதி 10 நாள் இன்னையோட ட்ரீட்மெண்ட் முடியுது இல்லையா? இப்போ ட்ரீட்மெண்ட்னா அதில் 2 இருக்குது. ட்ரீட்மெண்ட்டுங்கிறது மெடிக்கல் ட்ரீட்மெண்ட், இன்னொன்று மக்களை எப்படி நடத்துறாங்க அந்த ட்ரீட்மெண்ட். இந்த 2 ட்ரீட்மெண்ட் இருக்குது. ஸோ முதல்ல மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டை சொல்கிறேன். ஸோ எனக்கு ரொம்ப ஆச்சரியமான இருந்தது. ஒரு நாளைக்கு அவங்களும் மாற்றி மாற்றி IFT 2 needle அப்புறம் அது இதுன்னு சொல்லிட்டு என்னமோ பேர்லாம் வச்சுருக்காங்க. சளைக்காத கொடுக்குறாங்க, 2 வேளை கொடுக்குறாங்க. ஸோ அதெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா தான் இருந்தது. ஸோ இவங்க ஒரு சிஸ்டம், ஒரு ஸ்ட்ரக்சர், ஒரு கோர்ஸ் டிவைஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த மாதிரி வந்தவங்களுக்கு இன்டென்சிவாக எப்படி கொடுக்குறது, இன்டென்சிவாக கொடுத்து எப்படி க்யூர் பண்ணுறது. ஏன்னா ஒரு மாதம் 2 மாதம் முடியாது, யாரும் வெளியில் வந்து வர முடியாது. அந்த மாதிரி பண்ணி வச்சிருக்காங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது. அதை நல்லா கொடுக்குறாங்க. அந்த அவங்க வர நர்ஸு அவங்களும் அவங்க பண்ணுறது நல்லா இருந்தது. அடுத்த ட்ரீட்மெண்ட்டு மக்களை எப்படி நடத்துறாங்க, ரொம்ப கர்டியஸாக நடத்துறாங்க, நல்லா விசாரிக்கிறாங்க. அதாவது ரொம்ப பயந்துட்டே வந்தேன், இந்த 10 நாள் போய் எப்படி இங்கே இருக்கிறது, என்ன வசதி இருக்கும், நமக்கு ஏதாவது உடம்பு வந்துருமோ, சாப்பாடு எப்படி இருக்கும், ரூம் நல்லா இருக்குமான்னு பார்த்தா ரொம்ப திருப்தி. சொல்ல போனா இன்னைக்கு ஊருக்கு போனவங்க தான் மனசு கஷ்டமா இருக்குது, இப்படி இருக்கலாமா அப்படின்னு இருக்குது. அது அடுத்தது டாக்டர். சில பேர் வந்து அந்த பணம் வாங்குற வரைக்கும் நல்லா பேசுவாங்க. அதுக்கப்புறம் என்ன முடிச்சிட்டீங்கன்னா டாக்டரை பார்க்க முடியாது, சார் பிஸியாக இருக்கு, நீங்கள் நாளைக்கு வாங்க, ஐயா என்ன சார் இப்படிலாம் கேட்பாங்க. அதெல்லாம் இல்லை, எப்பவும் பார்க்கலாம் அவரை. அவரும் வந்து ஒரு நாளைக்கு 2 தடவை 3 தடவை வந்து என்ன நடக்கிறது விசிட் பண்ணி என்னன்னு கேட்கிறார்.
விசிட் பண்ண
அதை விட ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொன்னார் இல்லையா. இவர் ஒண்ணுமே இல்லை சார், ரொம்ப சாதாரண விஷயம், ரொம்ப சின்ன, எல்லாருக்கும் வர்றது தான் இது. இது எங்களுக்கெல்லாம் முன்னாடியே வந்து உங்களுக்கு 72 வயசுல வந்திருக்கு. நானும் ட்ரீட்மெண்ட் எடுத்து சொல்ல மறந்துட்டேன். இதை பார்த்த உடனே பார்த்தேன், சரி நமக்கு முட்டி வலி கொஞ்ச நாளா இருக்குது, சரி இங்கே ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாமேன்னு சொல்லிட்டு நானும் சேர்ந்துட்டேன். இதில் சேர்ந்தவங்க எனக்கும் போட்டு கொடுத்தாங்க, எனக்கும் பிரமாதமாக ட்ரீட் பண்ணாங்க. அப்போ சொன்னார், இதெல்லாம் ரொம்ப சாதாரண விஷயம் தான், உண்மையில ட்ரீட் பண்ணிடலாம், நீங்கள் நல்லா நடக்கலாம்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு கான்ஃபிடன்ஸை பூஸ்ட் பண்ணுறாரு. இவங்களுக்கும் சரி எனக்கும் சரி, அந்த டாக்டர் கொடுக்குறது ஒரு டானிக் சாப்பிட்ற மாதிரி. அதை விட்டுட்டு கொஞ்சம் பார்க்கணும் சார், ஜாகிரதையாக இருக்கணும் சார், ரொம்ப கஷ்டம் சார் அப்படின்னு சொன்னாங்க. என்ன ஆகுது, நமக்கு இருக்கிறது உடம்பு இதுவாயிடும். ஸோ அதெல்லாம் இல்லாத அந்த ஒரு பேஷண்ட்டுக்கு, பேஷண்ட் இல்லை, நாங்களாம் பேஷண்ட்டே கிடையாது, நாங்களாம் வந்து கஸ்டமர்ஸ். ஸோ கஸ்டமர்ஸை வந்து எப்படி முறையில பூஸ்ட் பண்ணணும், அவங்களுடைய முறையில பூஸ்ட் பண்ணணும், கான்ஃபிடன்ஸை பூஸ்ட் பண்ணணும், அதெல்லாம் தெரிஞ்சு நல்லா பண்றாரு டாக்டர். அதனால ஓவரால் வந்து ரொம்ப ஹாப்பி.
பெஸ்ட். ஆமா.
அந்த 10 நாள் எங்களுக்கு போனதே தெரியல, அவ்வளோ நல்லா இருந்தது. கூட இருந்த நர்ஸு ஸ்டாஃப் எல்லாமே ரொம்ப அன்பா, ரொம்ப ஃப்ரெண்ட் ஆகிட்டோம். அதனால ஒரே வார்த்தை தான், விட்டு போகணுமே மனசு கஷ்டம். ஸோ அது அதில் அடங்கி போகுது எல்லாமே. அதனால தொடர்ந்து இவங்களுடைய பணி சிறக்கட்டும் அப்படின்னு நான் கூட சொல்லிட்டு இருந்தேன். அப்படின்னு நம்மளும் வருஷத்துக்கு ஒரு வருஷம் 10 நாள் வந்து படுத்துட்டு கொஞ்சம் உடம்பெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். கேரளாவில் போவாங்க தெரியுமா இல்லையா, பணக்காரங்கெல்லாம் போயிட்டு ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்துப்பாங்க, ஒரு ரீஜெனரேஷன் சொல்லுவாங்க உடம்புல எல்லாம், அதே பண்ணிக்கலாம் முதல்ல நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தேன். So overall I am very happy and thankful to the Sun Hospital, to the doctor and the staff.
ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அவ்வளவு.
நல்லா இருக்கட்டும், இது மேலே மேலே வளரணும், மேலே கட்டிட்டு இருக்காங்க, இன்னும் பெரிய ஹாஸ்பிட்டல் ஆகணும், அதுதான் என்னுடைய விருப்பம். என்னுடைய blessings to all the people.
எல்லாம் உங்களோட ஆசீர்வாதம் தான், பெரியவங்க ஆசீர்வாதம், அவங்களோட மனசு தான் நாங்கள் வந்து நல்லா இருக்கோம் நம்ம.
எனக்கு வந்து இடுப்பு வலி இருந்தது, நடக்க முடியாத ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் எங்கேயோ ட்ரீட்மெண்ட் எடுத்தேன், அதெல்லாம் ஓரளவுக்கு பெட்டர் ஆகுது, நல்ல க்யூர் ஆகல. அதுக்கப்புறம் இந்த எங்க ஹஸ்பண்ட் இந்த இடத்த பார்த்து இங்க கூட்டிகிட்டு வந்தேன். அதில் நான் கொஞ்சம் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கேன், ஒன்றும் இல்லை. இப்போ ஓரளவுக்கு நடக்க முடியுது. இன்னும் நிறைய நடக்கணும்னு டாக்டர் சொல்றாரு, அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் பண்ணி நடக்கணும், இது எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணணும்.
Exercise எல்லாம் பண்ணணும்.
நல்ல இது நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு, ஒரு பிரச்சனையும் இல்லை. ஸோ எனக்கு ரொம்ப ஹாப்பி, இங்கே வந்ததுல ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன்.
தேங்க்யூங்கம்மா, தேங்க்யூங்கம்மா, thank you sir, thank you sir.
Thank you, thank you.
ரொம்ப ரொம்ப ஹாப்பி.